தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே நம்ம அனைவரது வீடுகளிலுமே நாம வளர்த்து வருகின்ற வளர்ப்பு பிராணிகளை செல்ல பிராணிகளாக பாசம் காட்டி வளர்த்து வருகிறோம். அதுல வந்துட்டு ஒரு சில வளர்ப்பு பிராணியை வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியை போக்குவதற்கும் வீட்டில் இருக்கும் தீய சக்தியை தடுத்து நிறுத்தும் பவர்ஃபுல் வாய்ந்த பிராணிகளையும் வளர்த்து வருகிறோங்க. இதன் அடிப்படையில வளர்ப்பு பிராணிகளை பற்றி நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்படுகின்ற உண்மைகள் என்ன என்பது பற்றி ஏராளமாக உள்ளன. இப்படி வீட்டில் இருக்கும் தீய சக்தியை முன்கூட்டியே தடுத்து நிறுத்தும் பிராணிகள் என்னவென்று இந்த பதிவுல நீங்க முழுமையாக தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பார்த்து தீய சக்திகளை தடுத்து நிறுத்தும் செல்ல பிராணிகள் பற்றி, வளர்ப்பு பிராணிகளையும் பற்றி சாஸ்திரங்கள் கூறும் உண்மைகளை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். பதிவை கடைசி வரை முழுமையாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பெரியவங்க ஒரு பழமொழி சொல்வதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று முன்னோர்கள் மிக அழகாக திருஷ்டியை பற்றி விளக்கமாக கூறியுள்ளார்கள். வீட்டுல குப்பை சேர சேர துர்நாற்றம் வீசும், அதுபோலத்தான் கண் திருஷ்டியும் கூட கூட பல்வேறு பிரச்சனைகள் குடும்பத்துல உள்ளவர்களை ஆட்டி படைக்குங்க. இது போன்ற திருஷ்டிகளை போக்குவதற்கு பல்வேறு வழிமுறைகளை தான் நம் முன்னோர்கள் கூறினாலும் வீட்டில் வளர்க்கப்படும் வளர்ப்பு பிராணிகள் இவ்வகை கண் திருஷ்டிகளை ஏற்றுக்கொண்டு வளர்ப்பவர்களுக்கு பாதுகாப்பாக உள்ளது என்றும் இதனால்தான் அந்த காலத்துல வீட்டில் அதிகமாக வளர்ப்பு பிராணிகளை வளர்க்க ஆரம்பித்தார்கள். இதனாலதான் பூனை முதல் கொண்டு யானை வரை வளர்ப்பு பிராணிகளாக நம்ம முன்னோர்கள் வளர்த்ததான் காரணமும் இதன்தான். கண் திருஷ்டி மட்டுமின்றி செய்வினை, சூனியம், துர் ஆவிகள், பேய் பிசாசு போன்ற தீய சக்திகளை கண்டறியும் ஆற்றல் இந்த வளர்ப்பு பிராணிகளுக்கு உண்டுங்க. மேலும் மேற்கண்ட துர்சக்திகளால் விளையும் தீய சக்திகளை தடுத்து நிறுத்தும் சக்தியும் வளர்ப்பு பிராணிகளுக்கு உண்டு என்றே சொல்லலாம். ஒரு சில வீடுகளில் வளர்க்கப்படும் வளர்ப்பு பிராணிகள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்குங்க. ஆனா திடீரென அது வந்து இறந்துவிடும். இதற்கு என்ன காரணம்? மிகவும் கொடூரமான வலிமை வாய்ந்த கெடுதலை வளர்ப்பவர்களுக்கு ஏதாவது ஏற்படாமல் இருக்க வளர்ப்பு பிராணிகள் வந்துட்டு ஏற்றுக்கொண்டு அதை மரணத்தை தழுவுங்க. அதாவது தன் உயிரை கொடுத்து கூட வளர்ப்பவரை காப்பாற்றும் சக்தி வாய்ந்த பிராணியாக இருக்கின்றன. இவ்வளவு சக்தி வாய்ந்தது நாம் வளர்க்கும் பிராணிகள். இந்த வகையில இதை பயன்படுத்தி காசு சம்பாதிக்க என்றே தற்போது பல்வேறு பிராணிகளை வாஸ்து என்று பெயரிட்டு மக்களை ஏமாற்றும் வேலைகளும் நடைபெறுகின்றன. அதுல குறிப்பாக வாஸ்து மீன் வளர்ப்பு வாஸ்து என்று கூறி ஆயிரக்கணக்கில் ஒரு மீனை விற்கின்றனர்கள். இது வந்துட்டு முற்றிலும் தவறு என்றே சொல்லலாம். இந்த வகையில தனிப்பட்ட ஒரு விலங்கையோ மீனை எந்த சாஸ்திரமும் குறிப்பிட்டு சொல்லவில்லைங்க. ஆனா ஓரறிவு இரண்டறிவு முதல் கொண்டு ஐந்தறிவு உள்ள மிருகங்கள் வரை அனைத்தையுமே மனிதன் வந்து வளர்க்கலாம்ங்க. இப்படி வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளை வைத்து வீட்டில் உள்ளவங்களுடைய நல்ல பலன்கள் கெட்ட பலன்கள் எதுவென்று முன்கூட்டியே அது வந்து உணர்த்தி அதுவே தாங்கக்கூடிய சக்தி கொண்ட பிராணிகளாக இருக்கின்றன. அதாவது ஒரு வீட்டுக்கு வரும் எதிர்பாராத துயரத்தையும் இன்னல்களையும் தடுப்பதற்காகவே அந்த தீய சக்தியை தனக்குள்ளே வாங்கி கொண்டு இந்த வளர்ப்பு பிராணிகள் மறித்து விடுகின்றன. மனிதனுக்கு ஏற்படும் கண்திருஷ்டி போன்ற தோஷங்களையுமே இந்த பிராணிகள் தனக்குள்ளே ஈர்த்து கொண்டு வளர்ப்பவனுக்கு தான் துன்பப்பட்டாலும் பரவாயில்லை, அது ஒரு அரணாகவே நிற்கும் என்று சொல்லப்படுகின்றன.
அந்த வகையில பார்க்கும்போது நமது வீடுகளில வளர்க்கப்படும் பறவைகள் மற்றும் அனைத்துமே நமக்கு வருகின்ற துயரத்தை தான் வாங்கி கொண்டே வாழ்கின்றன, இல்ல மரித்து போகின்றன. இந்த நியதிக்கு ஆனை முதல் பூனை வரை பொருந்தி வருங்க. அத்தோடு நம்ம வீட்டுல வளர்க்கும் மீன்களும் கூட நமது கஷ்ட நஷ்டங்களை தனக்குள்ளே ஈர்த்து கொள்ளும். எந்த வகை மீனை வளர்த்தாலும் அதன் பயன் ஒன்றுதான் என்பது நமக்கு இதனிலிருந்து தெளிவா தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. தற்போதைய காலகட்டத்துல நகர மயமாகி கொண்டிருக்கும் இந்த தருணத்துல கிராமங்களை தவிர்த்து நகரத்துல வந்துட்டு ஆடு, மாடு, குதிரை, யானை போன்றவற்றை வளர்ப்பது சாத்தியம் இல்லைங்க. ஆனா மீன் வளர்ப்பது என்பது அனைவராலுமே முடியும். வாசு மீன் தான் வளர்க்க வேண்டும் என்ற கட்டாயம்லாம் இல்லைங்க. எந்த வகை மீனாக இருந்தாலும் அதை வளர்க்கலாம். குறிப்பாகவே வண்ண மீன்கள் பல வண்ணங்களில் வளர்க்கலாம்ங்க. வளர்க்க இடவசதி இருந்தால் கூடுதலாக நம்ம வந்துட்டு செல்ல பிராணிகளான பூனை, நாய் இது போன்றவற்றை நாம வளர்க்கலாம். இது வந்துட்டு தீய சக்திகளை தடுத்து நிறுத்தும் பவர்ஃபுல்லான ஒரு பிராணி என்றே இந்த பதிவுல நம்ம சொல்லி இருக்கிறோம். இது போன்ற செல்ல பிராணிகளை நம்ம வீட்டில் வளர்க்கும் போது நம்ம வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கெட்ட சக்தியிலிருந்து விடுதலை கிடைப்பதுடன் வளர்ப்பு பிராணிகளை காட்டும் அன்பால் மனிதர்களுக்கு மனச்சோர்வையும் நீக்கி குழப்பமான மனநிலையில் இருக்கும்போது கூட குழந்தைகளுடனும் வளர்ப்பு பிராணிகளுடனும் சிறிது நேரம் விளையாடினாலே மனம் என்பது ஒரு தெளிவுபடுங்க. நிறைய குடும்பங்களில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்குங்க. அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்வு காண வேண்டும் என்றால் அந்த பிரச்சனைகளை நீங்கள் தொடர்ந்து சந்திப்பவர்களாக இருந்தால் ஒரு வளர்ப்பு பிராணிகளை வளர்த்து பாருங்க. மிகவும் விரைவில் தீர்வு கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நான் சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன் சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.